இருடா வேக்க வெட்டி புண்ணாக்கு வாய மூடு, பேச விட்டு பேசணும்.
இங்க பாரு, ஒரே அடி அடிச்சு முடியும். அப்புறம்
நான் ஒரு வாட்டி மைக்
சரி.
என்ன பத்தி என்ன நீ என்ன நீ கேக்குறேன்?
உடைஞ்ச போக பாத்துக்க. என்ன என்ன பெரிய இவன் மாதிரி பேசு.
ஏய் அடி அவனா.
ஏய் ஏய் பொம்பளை ஏடா டேய்,
டேய் இந்த கேனப்புல கொண்டு ஏன் எனக்கு விளங்காத நாயே.
பொம்பளை பிள்ளையே ஏன்னா டேய் இப்படி இப்படி இடிக்கலாம்டா பாவத்தை கையில் போட்டு வரா பாவத்தை இப்படி இடிச்சா அப்படிறா.
டேய் இவன் வேற மனநோயாளி மாதிரி வாயா. ஏண்டா நல்லா ஆடிக்கிருந்துச்சு மக்கள்லாம் பார்த்துக்கிட்டே கேனப்புல வந்து கெடுத்துட்டியாரே. அப்படி யாரா வர சொன்னா?
பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை அப்படி இடிச்சா கை வலிக்காதடா அந்த பிள்ளைக்கு.
ஆ
பொம்பளை பிள்ளைடா அது.
அதுக்கு
இப்படி இடிக்கலாமா நீ?
டான்ஸ்னா பப்புன்னு இடிக்கத்தானே
டேய் எதுக்குடா அடிக்கிற பொம்பளை பிள்ளை மேடையில்? நாங்களே இவ்வளோ நேரம் சும்மா வச்சுக்கிறோம். ஏன்டா
நீங்க இடிக்க முடியாது. அதைத்தானே ஆரம்பத்துல இந்த வசனத்தை சொன்னேன்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் இதம் பதமாக அடிக்கணும்ப்பா.
ஓ, ஏன் எதை மதமா நறுக்குன்னு இடிச்சா கற்பம் கலைஞ்சிருமா?
ஆர்வத்தில் அப்படி வந்து வேகமா அடிக்கலாமா? இடிக்க வேண்டிய இடத்துல இடிக்கணும்டா நீ.
நீ வேட்டில் கேட்காம உள்ளவரை ரூம் பாய் டென்ஷன் ஆகுறாரு. அவர்கிட்ட சொல்லிட்டு வா.
ஏன் கொஞ்சம் மெதுவா இடிக்கணும், மெதுவா அடிக்கணும். ஏன் என்ன பிரச்சனை அந்த பிள்ளைக்கு?
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளை ஏன் மேடையில் அடிக்கிற?
பொம்பளை பிள்ளைய அது அந்த பிள்ளை சொல்லணும்.
ஆ
அந்த பிள்ளை பேசாம போயிருச்சே.
நல்லா ஆடிக்கிருந்துச்சு பா, நல்லா பார்த்துக்கிருந்தா கெடுத்துட்டியா வந்து. சார் என்ன
ஆஹா,
வாதா வாதா, கோபப்படாதாத்தா, விடுத்தா.
தாச்சிங்க வாத்தா. ஏய் இங்க வாமா. ஏய் இங்க ஓடியாத்தா.
அடாடாடாடா,
தரணி குட்டி இங்க ஓடியாங்க.
அழகா இருக்கீங்க. ஐயோ
ஆஹா,
இங்க வா. என்னாச்சு இடிச்சுட்டானா?
ஐயோ ஐயோ.
இங்க வா.
வரவிட மாட்டேங்கான பிள்ளைய.
ஹலோ வாங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்ல என் முகத்தை நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்லலாமே வணக்கம்னு.
ஏன் வணக்கம்? நான் நல்லா தானே சொன்னேன்.
ஏன் கொஞ்சம் சிரிங்கல?
எனக்கு சிரிச்சு பழக்கம் இல்லைங்க. ஆ
ஏன் இப்படி முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
தரணி தரணி
நான் எப்பவுமே எனக்கு அப்படி வச்சுதான் பழக்கம்.
இப்படி வச்சுக்கிட்டு
ஏய்
மாமா சூத்து மாடா சுசான் இரு மாமா.
இருங்க, பேச. ஏன் மண்டா பொடிய சத்த இருங்க, நல்லா இருக்கீங்க. இல்ல நான் கேட்கிறேன்.
இருக்கு இருக்கு. இல்ல நான் கேட்கிறேன், நான் வரக்கூடாது நீங்க அப்படின்னு சொல்லி வந்தா என்ன மாதிரி பண்ற பத்தியா?
ஏன் இருமா, அப்ப நீ பொம்பளை பிள்ளை இங்க பாரு.
அதான் வந்து
இருடா வேக்க வெட்டி புண்ணாக்கு வாய மூடு, பேச விட்டு பேசணும்.
இங்க பாரு, ஒரே அடி அடிச்சு முடியும். அப்புறம்
நான் ஒரு வாட்டி மைக்
சரி,
என்ன பத்தி என்ன நீ என்ன நீ கேட்கிறேன்?
உடைஞ்ச போக பாத்துக்க. என்ன என்ன பெரிய இவன் மாதிரி பேசுற என்ன?
பெரிய ஆளு நினைப்பு, பெரிய அப்படியா பெரிய உலகில் அப்படியே ஐஸ்வர்யா ராயி.
ஏண்டா முண்டை அறிவு கட்ட முண்டை நீனே சோறு தர சோறு வச்சுனா திண்டியாடா சோத்துரும். ஆமை பெரிய மன்மத குஞ்சு,
குஞ்ச பத்தி பேசாத, நீ குஞ்ச பத்தி பேசுற,
ஏய் அவன் ஏய் இங்க ஏய்
அது அவன்கிட்ட இல்லை.
குஞ்ச பத்தி பேசாத.
அவன் பேசுனா அவனை பேசி என்ன எதுக்கு இழுக்கிறப்ப?
என்ன இங்க ஏன் கிட்ட பேசுமா முதல்ல?
மன்மத குஞ்சுன்னா அவன் பேரை தான் சொன்னேன். இல்ல என்ன ஆம்பளை?
பொம்பளை என்ன ஒரு பொம்பளை சபையில எப்படி பேசணுமோ அப்படி பேசு, எப்படி வந்து நிக்கணுமோ அப்படி நிக்கணும்.
எனக்கு சபையில இரு நீ சொல்லி பேசுற நான் ஒன்னும் அவசியம், நான் ஒரு சின்ன பப்பா கிடையாது.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
என்ன மசத்துக்கு நீ சொல்ற?
என் பொண்டாட்டி நீ நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
யார் சொன்னது?
5:30 வரைக்கும் அட்வான்ஸ் போட்டுக்காக மானாக்குடியில.
யார் சொன்னதுன்னு கேக்குறேன்.
நான் தான் சொல்றேன்.
தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது முத்துராஜா.
யாரையாவது இல்லைன்னு சொல்ல சொல்லு.
என்னத்துக்கு சொல்லணும்?
நீ 5:30 வரைக்கும் எனக்கு பொண்டாட்டியா நடிச்சுட்டே ஆகணும். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
அமைப்பாளர் யாருங்க?
என்ன போடா வாடான்னு பேசணும்னு வச்சுக்க, போடா வாடான்னு பேசணும்னு வச்சுக்க, மசுர அறுத்தே விடுவேன்.
இருடா, பேச விட்டு பேசணும். கூட அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? உன் குஞ்ச நான் அறுத்தே விடுவேன் பாத்துக்க. வேண்ட வெட்டி புண்ணாக்கு நீ மசத்துதான் இருப்பியா?
இந்த பிள்ளைகிட்ட நீ மிஞ்ச முடியாதுடா.
என்னைய பத்தி தெரியாம தெரியலையா? இல்ல கேக்குற யாரு அமைப்பாளர்?
ஆ, அமைப்பாளர் தம்பி நரசிம்மன்,
என்ன ஆவுனா
யாரு?
என்ன அந்த எங்க அண்ணன் தானே,
பேரண்டிப்பட்டியை சேர்ந்த நரசிம்மன் தம்பி.
யார் நீங்க தானா?
என் ஊரு
ஆமா.
ஒழுக்கமா பேச வச்சுக்கோங்க சொல்லிட்டேன்.
பக்கத்து ஊர்ல. ஏன் என்ன ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிவிடுவ?
இல்ல கேக்குற என்ன உனக்கு என்ன தெரியும்? நீ ரொம்ப மண்டையா ஆடிக்கிட்டு இருக்க.
உனக்கு என்ன தெரியும் முதல்ல?
அல்ல கட்டையனுக்கு காலு முடிச்ச மாதிரி இருந்துகிட்டு என்ன வெட்டி புண்ணாக்கு இந்த ஊழு போடு.
ஆளை பார்த்து எடப்படாத. அவன் எப்படி இருக்க, அவன் தொழில் என்னன்னு முதல்ல பார்க்கணும்.
ஏ என்ன உன் தொழிலு?
என்ன என்னை பத்தி உனக்கு தெரியாதுல்ல?
அடேங்கப்பா, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஐயோ போற ஊரெல்லாம் இவரோட வம்பு இருக்குது பொம்பளையும் ஆளு நீயே வந்துட்டாங்க.
அடே அப்பா என்ன அப்படி நீ வர்ற? ஆரே நீ வரும்போது நாங்க வர மாட்டோமோ?
இங்க பாரு, ரொம்ப பேசுன்னு வச்சுக்க, ஒரே அடி அடிச்சனா உன் தயிர் பாக்கெட் ரெண்டு தெரிச்சு போயிரு.
என்ன பண்ணுவ நீ? ரொம்ப பேசுறேன்னு வச்சுக்கோ, ஒரே அடி ஒரு சகலி பேந்துரு பாத்துக்க.
போத்தா முதல்ல.
போப்பா முதல்ல.
உன்னைய மாதிரி பல பொம்பளை நாங்க பார்த்தாலும் தெரியுமில.
உன்னைய மாதிரி பல ஆம்பளை நான் பார்த்தாலே
பல ஆம்பளையில பார்த்தாளா?
அம்மா
இடியப்பம்மா அது ஊர யாரு? இது ஊர யாருமா? இடியப்பா.
யாரு?
டேய்
இடியப்பா நீ வச்சிருக்கனால இடியப்பம்னு கேக்குறாங்க.
ஓய் இடியா பண்றது அது அவங்க வேற எதை சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன என்ன வேற சொன்னாங்க? இல்ல என்ன வேற சொன்ன?
அங்க கவனி இங்க பேசுறவன சமாளிக்கிற என்ன?
யாரு சமாளிப்பு திறமை வேணுமே மேடையில.
அடேங்க அப்பா
சமாளிப்பு திறமை இல்லைன்னா சபைக்கு வரக்கூடாது ஆம்பளை.
சொல்லியிருக்காங்க.
ஆண்பிள்ளை தான் பிள்ளைம்மா. ஆணுக்கு மரியாதை கொடுக்கல, எங்க சாணுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
உன் ஆணுக்கு கொடுக்க முடியாது, உன் சாணுக்கு என் மசத்துக்கு கொடுக்க முடியாது. என்னடா பண்ணுவ வட்டி புண்ணாக்கு?
இந்த சாணு இருந்தா தாண்டி உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோச்சம். இந்த சாணு மட்டும் இல்லைன்னா நீங்களாம் வீச்சம் எடுத்து போயிருவிய. அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
யார் நீயா நானா? என்ன வீசம் முடிச்சு பத்திருவ?
அப்புறம் என்ன என்ன பொம்பளை பொறுமையா நிக்க கத்துக்க முதல்ல.
இங்க பாருங்க, ஒரு சபையில எதை ஆம்பளை முதல்ல அடக்கமா இருக்க கத்துக்கோங்க முதல்ல.
அப்படி ஆம்பளை அடக்கமா இருப்பேன், பொம்பளை நீ பொறுமையா இருந்தா ஆம்பளை அடக்கமா இருப்பேன்.
நாங்க எங்களுக்கு பொம்பளை பொறுமையா இருக்க தெரியும்.
பொம்பளை அப்படியே பொருந்து தள்ளுற.
என்ன நீ புரியும் போது நாங்க புரிய கூடாதோ?
பொம்பளை இப்படி குடும்பத்துல துணை பேசுனா குடும்பம் மசூலோடு உருப்படாதுடி.
ஏன் நீ பேசும்போது நாங்க பேசக்கூடாதோ?
ஆம்பளை வந்து ஒரு ஆம்பளை கண்டவனா 5 வயசு ஆம்பளையா இருந்தாலும் 50 வயசு கிழவியா இருந்தாலும் ஆத்தாடி ஆம்பளை பிள்ளை வர்றான்னு காலை மடக்கணும். அதுதான் பொம்பளை.
அப்படி ஒண்ணு இங்க பாருங்க, ஒரு விஷயம் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எனக்கு தெரியும்.
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. என்ன சொன்னாங்க?
நீ சொல்லி கொடுத்து எனக்கு அவசியம் இல்ல.
நான் சொன்னதை நீ கேட்கணும்.
என்ன அம்சத்துக்கு நான் கேட்கணும்?
என்னடி மசரு மசருன்னு நடக்கிற?
இல்ல கேக்க நான் என்னது கேட்கணும்?
என்ன மசரு மசருங்கிற?
இல்ல வந்தேல இரியா முதல்ல இருக்கும்ல, ஏன் இருக்காது?
உன் மயிர் அப்படியே ஆஞ்சு முடி ஆஞ்சு உன்னை கண்டாலே எரிச்ச மசராத்தியா இருக்கு. காலையில கேட்டி நாடக அமைப்பில் டான்ஸ் யாருன்னு ஒன்னேன்னு சொன்னவொன்னே எனக்கு அப்படி குளு குளுன்னு இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
1000 ரூபாய்க்கு பசமலை வாங்கி வலு வலுன்னு மானாகுடிய அம்மியில ஓட்டு அரைச்சி இதுல பூசின மாதிரி.
அப்படி அப்படின்னா உன் சாமான் தான் ஏறி, ஏன் சாமான் ஏறிய போகுது?
பொம்பளையும் முகரையும் அங்கிருந்து ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆம்பளையும் மூஞ்சியும் மொசர கண்டுமா?
அருப்புக்கோட்டை பக்கத்துல இருந்து என்னையும் பாருங்க, எப்படி இதையும் பாருங்க காட்டிக்கிட்டு.
ஏன் நீங்க திரும்ப மட்டில இருந்து நீங்க ஆட்டிட்டு வந்துட்டீங்க, நாங்க வரக்கூடாதோ?
ஆம்பளை ஆட்ட பிறந்தவன், பொம்பளை நீ மட்டும் எதுக்கு ஆட்டிக்கிட்டு வந்தேன்னு கேட்கிறேன்.
இது ஒரு வந்தையில வாமா, இந்த இடத்துல என்ன பண்ற ஏது பண்ற கூட்டி விசாரிக்க விட்டுட்டு என்ன அந்த அடி அடிக்கிற
ஆமா வாங்கம்மா உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க, அப்படி வரவேற்பு கொடுப்பாங்க. ஓ லட்சணத்துக்கு வரவேற்பு கொடுப்பாங்க.
நீ குடு.
ரோட்டில் நின்று ஆடுறியாடி, இப்படி ஆடலாமா? ஒரு பொம்பளை இப்படி ஆடலாமா?
சொல்லுங்க. நான் சர்க்கார் போர்டுல ஆடுவேன் பாடுவேன் முண்டமா கூட ஓடுவேன், அதுக்கு நீங்க யாருங்க சொல்லுங்க?
இங்க பாரு, தாய்மாருக்கு உட்காந்துருக்க மானாகுடியில தாய்மாருக்கு உட்காந்துருக்கா பாரு.
இருக்காங்க
அவங்க ஒரு மூத்திரத்தை வாங்கிக்கிட்டு நல்லா 3 முடக்கு சிந்தாம குடி. ஏண்டி வெக்கங்கட்ட மூலி.
மூத்திரம்.
அவங்க எப்படி நாகரிகமா எப்படி மகாலட்சுமி மாதிரி எப்படி உட்காந்துக்க.
ஏ இரியா, நான் எதுக்கு குடிக்கணும்? நீ போய் குடி.
இது என்ன துணுமணி ஓட்டுக்கிட்டு வந்து நிக்கிற?
இது Dress இப்போ உள்ள நியூ மாடல் அப்படிதான் இருக்கும்.
இது என்ன துணுமணி? நியூ மாடலா? மேல ஏதாவது மறைச்சிருக்கியா?
யோ
இப்படி 2 மினிட் காமிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறிய?
அது
ஆம்பளையில பூரா கவர் பண்றதுக்கு இப்படி பூராத்தையும் காட்டி ஏட்டி நாசமத்து போறவள பேசனா
பேஷன் அப்படிதான் இருக்கும். இங்க பாருங்க, எதை பார்க்கணுமோ அதை தான் பார்க்கணும்.
அப்படி கிடையாது.
தேவையில்ல ஓட்டி பிளைட்டு.
நீ எதை காட்டணுமோ அதை காட்டு. நீ இப்படி காட்டிக்கிட்டு தெரிஞ்சேன்னா அப்புறம் ஆம்பளை பூரா செஞ்சு விட்டா மைத்த புடிங்கி விட்டான்னு ஆம்பளையில குறை சொல்றது.
நான் என்ன நான் ஏன் இது காட்டுவேன் காட்டாம போப்பேன்? நீங்க சொல்லணும் அவசியம் இல்ல.
நான் தான் சொல்லுவேன்.
என்ன பஸ்ஸுக்கு நீ சொல்ற? என்ன இதுக்கு நீ சொல்ற?
திரும்புடா முதல்ல. அதெல்லாம் தெரியுது. அவன் எங்க திரும்பு கட குண்டிய பாருங்க, தேங்காய் தண்டிதான்.
டேய்
இல்ல கேக்குறேன், நான் கேக்குறேன், குண்டி இருக்கு இல்ல, அதை பத்தி நீங்க பேசுறீங்க?
அடே அப்பா,
நீ எதுக்கு பேசுற?
வயிறு எங்கனப்பா இருக்கு? வயிறை காட்டுங்க. அதை இதை அந்த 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 பிட்டை தூக்குங்களே லேசா.
டேய் பிள்ளை,
இல்ல தூக்குங்களே.
டேய் இப்பத்தானே பிள்ளைக்கு 15 வயசு.
வாடா வாடா செல்ல, இங்க வாடா, எதுல கூச்சப்படாத.
ஆ
ஆரம்ப புதுசோ?
இல்லைங்க, பழசுதான்.
இல்ல தொழில் பழசு.
டேய்
இந்த மாதிரி தொட்டு புதுசான்னு கேக்குறேன். தொட்டது இல்ல யாரு?
இல்ல இந்த தொட்டா பிடிக்காது.
தூக்கி போட்டு அமுக்குனா
நீ போ உன் அக்கா தங்கச்சி அமுக்கு.
ஏய் ஓம் உன்னைய தாண்டி அமுக்குவேன்.
என்ன மஸ்துக்கு என்ன அமுக்குற?
வயித்த காட்டுறா, சும்மா லேசா காட்டு, இப்படி காட்டு.
இல்ல நான் கேக்குறேன், முடியாது.
ஆம்பளை நான் தூக்கி காட்டல, அப்படி காட்டு.
ஏன் நீ காட்டு, நான் காட்ட முடியுமா?
வாய் வாசப்படி வரைக்கும் வச்சுக்கிட்டு பேசுறீல.
ஏன் நீங்க பேசுறீங்க?
வயிறும் இல்ல மசரும் இல்ல, நீ எல்லாம் புள்ள பத்து அங்க புடுங்கி போட்டுட்டாலும் இங்க அப்படியே 3 லிட்டர் பால் இங்க அப்படி முறிச்சு தள்ளிடுறீங்க.
இல்ல கேக்குறேன்.
காலி ஒம்பளையே நிப்பாட்டு.
ஏ பாட்டியா முதல்ல.
அந்த காலத்துல என்ன பெத்த ஆத்தாமார்கள்லாம் காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த கேட்டு பாரு, இந்த உட்காந்துருக்கு சிவப்பு சேலை ஆத்தா, அதுக்கிட்ட கேட்டு பாரு. காலையில எந்திரிச்சு காலையில முத வேலை மாட்டு குடத்துல போய் சாணி எடுத்துக்கிட்டு வந்து சட்டியில போட்டு கரைச்சு வாசல் சொல்லக்கூடிய முத்தந்தில மூதேவி அங்கிட்டு போ, சீதேவி எங்கிட்ட அப்படின்னு மகாலட்சுமியை கூப்பிடுவாங்க. முத வேலை இந்த சீதேவியை கூப்பிடுறது.
சரி
ரெண்டாவது வேலை புருஷன் கட்டில படுத்து கிடப்ப ஆத்தாடி புருஷன் கணவனே கண்ணு கிட தெய்வம்னு கண்ணை தொட்டு கும்பிடுக்குறாங்க அப்படியே அந்த காலை தொட்டு.
சரி, என்ன வேலை?
மூணாவது என்ன வேலை தெரியுமா? இந்த கண்ணுல எடுத்து இந்த தாலி ஒத்திக்கிடுவாங்க. உன் நாகரிக நாசமா போகிறதுக்கு உங்க நாகரிகத்துல நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுலயே புடுங்க விட இப்ப சுடிதார்னு ஒண்ணு போட்டு கன்றாவி அதுல மேலாடன்னு ஒண்ணு துப்பட்டா
எதுல போடுவாங்க?
ஆமா,
இப்ப முகரையில காரி கட்டி தான் துப்பணும்.
ஆமா, ஏன் ஓ மூஞ்சில துப்படா
ஏன்டா?
இந்த துப்பட்டாவை எப்படியா போடுறது?
ம்
எப்படி போடுவாங்க?
அந்த துண்டு இருந்தா அதை தூக்கி போடுங்க, தூக்கி போடு. இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த எங்க விட்டு எங்க இருக்கு கொண்டாங்க, தூக்கி போடுங்க.
போட்டா நீங்க?
இங்க வாடா செல்லாம், இங்க வா. இந்த துப்பட்டா இதுக்கு பேரு வந்து சாலு.
சரி,
சரியா? இந்த சாலை எப்படி போடணும்? இங்க வா, சும்மா வாடா.
ஆ
பரவாயில்ல, நீங்களே போட்டுக்காம.
இல்ல வா வா, நான் உனக்கு எப்படி போடணும்னு சொல்லி காமிக்கிறேன், வா, பயப்படாத. இந்த மசரை தூக்கி இங்கிட்டு போடுறேன். போடுறது இல்லைண்ணே,
வேற?
என்ன
தூக்கி இருந்தா தூக்கு நல்லா தூக்குலதுங்கிற மாதிரி இருந்தா இப்படி போட்டுக்கிறது, நல்லா இறுக்க போட்டுக்கிறது. இங்க பூரா சும்மாதான், ஏரியா பூரா சும்மாதான் கிடக்கும்.
சரி,
அடே அப்பா அந்த தண்ணி பழத்தை வச்சுக்கிட்டு இந்த ஸ்கூட்டி வண்டியில ஓட்டிக்கிட்டு போவாங்க.
எப்படி
குடும்பமே கிடந்து கல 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 கலன்னு ஆடு ஆறு ஆறு ஆறே அப்பா இங்க பாடுறா, போற போக்க பாடுறா அப்படின்னு ஆம்பளை துரத்திக்கிட்டே போய் ஆம்பளை வர செஞ்சு விட்டா மைத்த புடுங்கி விட்டானுங்கிறது.
பாத்தியா?
இல்ல
ஆம்பளை செய்யத்தான் செய்வேன், தூக்கி போட்டு உங்களை கற்பத்தை கற்பழிக்கத்தான் செய்வேன்.
இல்ல கேக்குறேன், உன் அக்கா தங்கச்சி அப்படி செய்வீங்களா? இல்ல நான் கேக்குறேன், உன் அக்கா தங்கச்சி அப்படி செய்வீங்களா?
யாரா இருந்தாலும் ஏன் அப்படி போற, ஏன் அப்படி போற?
எங்க இஷ்டம், நாங்க எப்படி போவோம், உனக்கு தேவையா?